இந்த காசிப மகரிஷின்னு ஒரு அற்புதமான மகரிஷி இருக்கார். அவர் எப்படி இந்த காசி யாத்திரையை கடைபிடித்தார்? காசி யாத்திரையிலே இதை பற்றி நமது வாத்தியார் அவருடைய அருளரையில் தந்தது சித்தருடைய விசேஷமான காசி ராமேஸ்வர தரிசன யாத்திரையானது ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, சாமுண்டிமலை, காசி, மைசூர், சாமுண்டிமலை, ராமேஸ்வரம், தனுஷ்கோடி அப்படிப்பட்ட வகையிலே போகும்போதும் வரும்போதும் இடையில் சாமுண்டிமலை தரிசனத்துடன் அமைவது பண்டைய யுக முறைகளில் காசிப மகரிஷி கடைபிடித்த மிகவும் சக்தி வாய்ந்த தரிசன முறைகளில் ஒன்றாக நமது அகஸ்திய விஜயத்திலே வாத்தியார் 2014 மார்ச் மாதத்திலே கொடுத்திருக்கின்றார். இப்படி காசிக்கு சென்று வந்தவரை கரையேற்றிய சுங்கவ பிரிங்கி சித்தர், அவரை பற்றியும் இங்கே பார்ப்போம். காசி யாத்திரையின் இதுவும் ஒரு தேன்துள்ளி. சுங்கவ பிரிங்கி சித்தர் அன்னதானம், வஸ்திரதானம், குளிர்காலத்திற்கு தேவையான ஆடைகள் ஏனைய தானத்தோடு மற்றும் ஒவ்வொரு பயணிக்கும் புனித யாத்திரை பாதையிலே பல நாட்களுக்கு வரும்படியாய் பல்வேறு உணவு மளிகை சாமான்கள், பழ வகைகளும் கொடுத்து அனுப்புவார். அப்படி பாதணிகள், குடை, ஆங்காங்கே சமைப்பதற்கான பாத்திரங்களையும் தானமாக அளித்து வந்தார். காசிப மகரிஷி புண்ணிய யாத்திரை நிறைவுற்று திரும்புகையிலே பாத்திரங்கள், வஸ்திரங்கள், குடைகள் போன்றவற்றை வழியில் ஏழைகளுக்கு தானமாக அளித்து விடும்படி அவரே சொல்லுவார். இப்படி இவ்வகையிலே ஓர் அடியார் காசிக்கு சென்று திரும்புகையிலே சுங்கவ பிரிங்கி சித்தர் அளித்த பொருட்கள், பாத்திரங்கள் அனைத்தையும் வழியில் தானம் செய்யாமல் திருப்பி கொண்டு வந்துட்டார். காசியிலிருந்து திரும்புகையிலே வழியில் எவருக்குமே தானத்தை அளிப்பதற்கு உரித்தானவர் கிட்டவில்லை என்ற மனம், எவரையும் தானம் பெறுவதற்கு தகுந்தவராய் ஏற்கவில்லை என்ற காரணத்தையும் சுங்கவ பிரிங்கி சித்தர் முன் அவர் இந்த அடியார் சொன்னார். சித்தபிரான் என்ன செஞ்சார்? தான் தர்மம்தான் தான தர்மத்தை வளர்த்து நாட்டை உலக ஜீவன்களை காக்கும் என்ற சூக்ஷ்மமாய் கூறி, என்றால் சில நாட்கள் சத்திரத்தில் தங்கி அன்னதான பணிகள் பங்கேற்று வரும்படி கூறி திரு அண்ணாமலைக்கு வழக்கம் போல் சென்று விட்டார் அந்த மகரிஷி. ஒரு நாள் அந்த அடியார் திருப்பி கொண்டு வந்த அனைத்தும் காணாமல் போக தான தர்மமே தான தர்மத்தை பேணும் என்று சித்தரின் குருவாய் மொழியை அவர் உணர்ந்து அதே அளவுக்கு பொருட்களை வாங்கி வந்து அதனை சித்தரின் சீடர்களிடம் அளிக்க முனைந்து அவர்கள் சித்தரின் அனுமதியின்றி வாங்க மறுத்துவிட்டார்கள். அப்படித்தான் இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றது. சீடர்கள் மூலம் சித்தர் திருவண்ணாமலை வருமாறு அழைத்ததை ஏற்று அங்கு அவரை காண முடியாமல் பல நாட்களுக்கு நித்திய கிரிவலம் வந்த அந்த அடியார் ஆன்மீக வழிகாட்டியாக திகழ்ந்த சித்தரின் வாழ்க்கை காசி யாத்திரையில் தவறவிட்டதை அடிக்கடி மனதில் தோன்றி தோன்றி அதையே நினைத்து கஷ்டப்பட்டார். சித்தரின் உத்தரவுப்படி கிரிவலத்துடன் அன்னதான சேவையை தொடர்ந்து ஆற்றி ஒரு காலத்தில் தன்னிடம் இருந்த பாத்திரங்கள் அன்னம் சமைத்திட பற்றவில்லை என்ற சோதனையுடன் ஒரு நாள் அன்னதானத்தை பெற்ற ஒருவர் அவரிடம், ஐயா உங்களுக்கு அப்புறம் அவ்வளோதான் என்று கேட்ட கேள்வியால் எழுந்த விசாரத்துடன் ஒரு சத்சங்க குழு அமைத்து மறுநாள் அவர்கள் அடுப்பு பூஜையை ஆற்ற செல்கையிலே அங்கே பல பாத்திரங்களும் சாதனங்களும் மூட்டை மூட்டையாய் கட்டியிருப்பதைக் கண்டு அதிசயம் கொண்டார். ஆம், அவை யாவும் காசி யாத்திரையில் தானமளிக்காது அவர் திருப்பி கொண்டு வந்தவைதான் இங்கே காட்சியாக தெரிகின்றது. அதன்பின் தன் இந்த பூமியிலே வாழ்ந்த காலம் முடிவுக்கு வருவதை உணர்ந்து கோவணம் உடுத்தி அன்னதான சேவையிலே ஒரு வெளியால் போல் எதிலும் கொஞ்சங்கூட பற்று இல்லாமல் கலந்து கொண்டார். தன் பூலோக வாழ்வின் கடைசி தர்ம காரியமாக தனக்கென அடியவர்கள் தந்த பிரசாத அன்னத்தை ஒரு இலையிலே வைத்து தானமாய் அளித்திட அந்த சாப்பாட்டு இலையை அவரிடம் இருந்து பெற்றவர் யார் என்று தெரியுமா? எங்கிருந்தோ அங்கு விரைந்து வந்த சுங்கவ பிருங்கி சித்தர். பாருங்கோ, ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. தொடர்ந்து பார்ப்போம். காசி யாத்திரை பகுதி 6.